Tough questions, no problem, KalaQ Academy is here. So general Tamil question number 69, நகர நகர வேறுபாடு. நம்ம கிளாஸில் நடத்துகிற சில விஷயங்கள், அதுவும் கஷ்டமான கேள்விகள் எக்ஸாமில் கேட்கும்போது சந்தோஷம். ஏன்னா நம்ம மாணவர்களுக்கு அந்த ஒரு மார்க் நம்ம கையில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இது அஸ் யூஷுவல் நம்ம ப்ரூஃப் டேட்டு டைமு வீடியோலே காட்ட போகிறோம், பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 21 நகர நகர வேறுபாடு 1:14க்கு பார்த்தீங்கன்னா உன் நடத்தியிருக்கேன்.
அதுக்கப்புறம் உன் அப்படின்னா நினை, உன் அப்படின்னா சாப்பிடு. இந்த ரெண்டு சுழி இன் அப்படின்னா நினைக்கிறது.
ஸோ இன் ரெண்டு சுழி எண் அப்படின்னா நினைக்கிறது, சரியா? உன்னல் அப்படின்னா நினைத்தல். பிக்கு 3, இது போட்டாலே ஆன்சர் வந்திருக்கும். இருந்தாலும் அண்ணாலையும் காட்டிடுறேன், சரியா? அன்னாள் வந்து அதே கிளாஸில் கொஞ்சம் முன்னாடி போங்க. இது உகரத்தில் வருதா, அகரத்துக்கு போங்க. அன்னாள் கொடுத்துருப்பேன். ப்ளே பண்ணி காட்டுறேன்,
மேலன்ன பகுதி என்னை விட்டு பானிபூரி சாப்பிட போன அன்னாள்.
தெரியுதுங்களா? Thank you.
அன்னாள் அப்படின்னா அவள்.